ஜக்காத்தை பத்தி மௌலானா சாஸ்தாப் அவர்கள் ஒரு அழகான 3 விஷயங்கள் சொன்னாங்க. ரொம்ப அருமையான விஷயங்கள். நான் அதை பார்க்குறவங்கள்ட்ட எல்லாம் சொல்றது, குறிப்பா பணக்காரங்கள்ட்ட சொல்றது. ரொம்ப நல்ல விஷயங்கள் ஜக்காத்தை பத்தி சொன்னாங்க. முதலாவது விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு காலம் இருந்துச்சு, ஜக்காத்து ரொம்ப கம்மியான அளவு தான், ரொம்ப குறைஞ்ச அளவு, 100 ரூபாயில 2000 ரூபாய் ஜக்காத்து கொடுக்குறீங்க. ஒரு காலம் இருந்துச்சு, முஸ்லிம்கள் அல்லாஹ் கடமையாக்கின இந்த சொற்பமான ஜக்காத், இந்த சொற்பமான ஜக்காத்தை முஸ்லிம்கள் கொடுத்தாங்க. அதுக்கு பதிலாக அல்லாஹ் என்ன செஞ்சான், அவங்க கையில ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து மாற்றார்களுடைய வரியை பூரா முஸ்லிம்களுக்கு கொடுத்தான். நம்ம கட்டினது 2.5% ஜக்காத்து, மற்ற சமுதாயத்திலிருந்து நாம வரி வாங்கணும். ஆனா காலம் மாறி போச்சு. என்னைக்கு முஸ்லிம்கள் இந்த 2.5% ஜக்காத்தை கொடுக்காம விட்டாங்களோ அல்லாஹ் காலத்தை மாத்திட்டான். இன்னைக்கு அவங்களுக்கு நாம ஏகப்பட்ட டேக்ஸ் கட்டிட்டு இருக்கிறோம். ஜக்காத்து கொடுக்கல, அல்லாஹ் ஆட்சியை மாத்திட்டான். இன்னைக்கு நாம ஏகப்பட்ட என்னங்க டேக்ஸ் கட்டுறோம். என்னென்ன அனுபவிக்கிறீங்க பணக்காரங்களா, உங்களுக்கே தெரியும். ஜிஎஸ்டி அது இதுன்னு வந்த பிறகு எப்படியெல்லாம் அவதி போடுறோம் என்பது நான் விளக்க தேவையில்லை, என்னை விட நீங்க அதை விளங்கியிருக்கீங்க. என்ன காரணம்? இந்த கடமையான ஜக்காத்து கொஞ்சத்தை கொடுக்கல, அல்லாஹ் நிறைய டேக்ஸ் கட்ட வச்சுட்டான்னு சொன்னாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம், ஒரு நுணுக்கமான விஷயம் சொன்னாங்க. ஒரு காலம் இருந்துச்சு, ஒரு காலத்துல பணக்காரர்கள் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அது ஒரு அழகான உதாரணம் சொல்லி சொன்னாங்க. அதாவது இந்த சிறுவர்கள் ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டுன்னு ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க. அந்த விளையாட்டுல என்ன, எல்லாரும் ஒளிஞ்சுக்குவாங்க. ஒருத்தர் போய் என்ன செய்யணும், தேடணும். யார் யார் எங்கெங்க ஒளிஞ்சிருக்காங்கன்னு தேடணும். அவங்க எவ்வளவு தூர தூரமா ஒளிஞ்சிருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தேடுறவனுக்கு கஷ்டம், தேடுறவனுக்கு கஷ்டம். சின்ன பிள்ளையில எல்லாரும் விளையாடி இருக்கலாம். சொன்னாங்க, ஒரு காலம் இருந்துச்சு, முஸ்லிம்கள் ஏழைகள் கூட யார்கிட்டையும் கை நீட்ட மாட்டாங்க, யார்கிட்டையும் கேட்க மாட்டாங்க. ஏழைகள் பூரா ஒளிஞ்சிருந்தாங்க. பணக்காரங்க ஜக்காத்தை கொண்டு வந்து தேடினாங்க. என்ற ஜக்காத்திற்கு யாராவது வாங்குறதுக்கு வாங்க, என்ற ஜக்காத்திற்கு யாராவது வாங்குறதுக்கு வாங்க. ஏழைகள் ஒளிஞ்சுக்கிட்டாங்க, பணக்காரங்க தேடுனாங்க. இன்னைக்கு கண்ணாமூச்சி விளையாட்டு மாறி போச்சு. இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு சொன்னா, பணக்காரங்க பூரா ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க, ஏழைகள் வீதி வீதியா சுத்திட்டு இருக்கிறாங்க. ரமலான்ல பாக்குறோமா இல்லையா? நாங்க ஜக்காத் வாங்க தகுதியானவங்க ஜக்காத்து கொடுங்க, ஜக்காத் வாங்க தகுதியானவங்க ஜக்காத்து கொடுங்க. பணக்காரர்கள் ஒளிந்து கொண்டாங்க, ஏழைகள் ரோடு ரோடா சுத்திட்டு இருக்கிறாங்க. காலம் மாறி போச்சு, அல்லாஹ்வும் நடைமுறையை மாத்திட்டான். மூணாவது ஒரு விஷயம் ஜக்காத்தை பத்தி சொன்னாங்க, ரொம்ப அழகான விஷயம். பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஜக்காத் என்பது மக்களுடைய அழுக்கு. ஹதீஸ்ல வருது, இன்னமா ஹிய அவ்சாஹுன் நாஸ், இந்த ஜக்காத் என்பது மக்களுடைய அழுக்கு. இந்த அழுக்க நம்ம வீட்டுல அழுக்கு சேர்ந்தா எங்க போய் கொட்டுவோம்? அழுக்குக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த அழுக்குல போய் தான் அழுக்க வைப்போம். ஹதீஸ்ல என்ன சொன்னாங்க, ஜக்காத் என்பது அழுக்கு. இந்த அழுக்கை எங்க கொடுக்கணும்? அல்லாஹ் ஒரு 8 பிரிவு சொல்லியிருக்கிறான். அந்த 8 பிரிவுல தான் இந்த அழுக்கை கொண்டு போய் நம்ம கொட்டணும். அல்லாஹ் சொல்லியிருக்கிற இடத்துல இந்த அழுக்கை நாம கொட்டிட்டோம்னு சொன்னா மீதி இருக்கிற பணம் பூரா சுத்தமாயிடும், மீதி இருக்கிற செல்வம் எல்லாம் சுத்தமாயிடும். இந்த ஜக்காத்துங்கிற அழுக்கை கொடுத்துட்டோம்னா அந்த மீதி இருக்கிற நல்ல பணம் இருக்குது, அதைத்தான் நல்ல வழிகளுக்கு செலவு செய்யணும், அதைத்தான் மதரசாவுக்கு கொடுக்கணும், அதைத்தான் மஸ்ஜிதுக்கு கொடுக்கணும், அதைத்தான் உலமாக்களுக்கு கொடுக்கணும். ஆனா நாம என்ன செய்யறோம்னு சொன்னா அழுக்க கொண்டு போய் உலமாக்களுக்கு கொடுக்கிறோம், அழுக்க கொண்டு போய் ஒரு மார்க்க கல்வி படிக்கிற ஆலிமுக்கு கொண்டு போய் கொடுக்கிறோம். அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்? சுத்தமானதை கொடுக்கணும். நீங்க ஜக்காத்து கொடுத்தது போக எது சுத்தமா இருக்குதோ அதை நல்ல வழியில செலவு செய்யணும். நீங்க அழுக்க நல்ல வழியில செலவு செய்றீங்கன்னு சொன்னாங்க. அருமையானவர்களை யோசித்து பார்க்கணும். இன்றைக்கு நாம ஜக்காத்துங்கிற அந்த கடமையை கூட சரியா செய்யறதில்ல. உபரியான தர்மங்கள், உபரியான விஷயங்கள்லாம் அப்புறம், ஜக்காத்தை கூட நம்ம சரியா நிறைவேற்றுவது கிடையாது. அதனுடைய விளைவு தான் என்ன? முஸ்லிம் சமுதாயம் பல வகையான வட்டி போன்ற கொடுமைகளுக்கு ஆளாகிறாங்க. வட்டிக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு கொடுமையான நிலையில் இருக்கிறாங்க. இவ்வளவு செல்வங்கள் இருந்தாலுமே கூட ஒரு அழகான ஒரு பைத்துல் மாலை நம்மால் உருவாக்க முடியல. அப்படி ஒரு பைத்துல் மால் இருந்தால் முஸ்லிம் சமுதாயம் இந்த வட்டிங்கிற முசீபத்திலிருந்து பாதுகாக்கப்படும். அந்த அளவுக்கு என்னங்க, நம்முடைய செல்வங்களை வந்து இன்னைக்கு ரஹ்மத்தா இல்லை, அதெல்லாம் ஃபித்னாவா ஆகி போச்சு. அதனாலதான் இன்னைக்கு பரக்கத்து இல்லாம ஆயிடுச்சு, செல்வங்கள்ல பரக்கத்து குறைந்து விட்டது. எனவே அருமையானவர்களே, அல்லாஹ் தந்திருக்கிற இந்த செல்வத்தை பயனுள்ள வழியில செலவழிச்சிங்கன்னு சொன்னா அல்லாஹ் மௌத்துடைய நேரத்துல நல்ல முடிவு அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான்.